மசாலா பிக் சார்பில் இயக்குனர் கண்ணன் தயாரித்து இயக்கும் படம் காந்தாரி. தற்பொழுது HANSIKA MOTWANI முதன்மை கதாபாத்திரத்தில் நடிக்க கமர்ஷியல் கலந்த ஹாரர் டிராமாவாக காந்தாரி படத்தை உருவாக்கி வருகின்றார். HANSIKA முதன்மை பாத்திரத்தில் நடிக்க மெட்ரோ ஷிரீஷ், மயில்சாமி, தலைவாசல் விஜய், ஆடுகளம் நரேன், ஸ்டண்ட் சில்வா, வினோதினி பவன், பிரிகிடா சகா, வடிவேல் முருகன், கலைராணி ஆகியோர் நடித்துள்ளனர். எல்.வி. முத்து கணேஷ் இசையமைக்கும் இந்த படம் ஏப்ரல் மாதம் திரைக்கு வருகின்றது. மேலும் கண்ணன் கூறியதாவது: இந்து அறநிலையத்துறை அதிகாரியாக வேலை பார்க்கும் இளம்பெண் பல காலத்திற்கு முன் ஒரு மன்னன் கட்டிய கந்தர்வ கோட்டையை ஆராய செல்கிறார். பொக்கிஷங்களை தேடி செல்லும் அவருக்கு அங்கே பல ஆச்சரியங்கள் காத்திருக்கிறது எனவும் பரபரப்பான திரைக்கதையில் இப்படம் ரசிகர்களுக்கு புத்தம் புது அனுபவமாக இருக்கும் எனவும் தெரிவித்திருந்தார். HANSIKA MOTWANI இந்த படத்தில் முதன்முறையாக இந்து அறநிலையத்துறை அதிகாரி, நரிக்குறவ பெண் என இரட்டை வேடத்தில் நடிக்கிறார். நரிக்குறவ பெண்ணாக நடிப்பதற்காக சில பயிற்சி எடுத்துக் கொண்டுள்ளார் எனவும் தெரிவித்திருந்தார். மேலும் அவரது திரைப்பயணத்தில் இப்படம் அவரது நடிப்பிற்கு பெயர் சொல்லும் படமாக இருக்கும் எனவும் தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து படத்திற்காக சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் 60 லட்சம் ரூபாயில் ஒரு பிரம்மாண்டமான மலைக்குகை அமைத்து 1943 நடக்கும் பிளாஷ்பேக் காட்சிகளை படமாக்கியுள்ளோம். படத்தின் முழு படப்பிடிப்பு முடிந்த நிலையில் இறுதிக்கட்ட பணிகள் நடக்கின்றன எனவும் தெரிவித்திருந்தார்.